أشهد أن لا إله إلا الله.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து கண்காணித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகமாக. அவனது அன்பும் கிருபையும் அவனால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர்கள் யாவரின் மீதும், அதன் வழிவந்த முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக நம்முடைய தூதர் நம்முடைய உயிரை விட மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்த அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், அதன் வழிவந்த இமாம் பெருமக்கள், ஏனைய முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி முஸ்லிம்களாக வாழ இருக்கிற எல்லா முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜுமா பிரசங்கத்தை துவங்குகிறேன். இந்த ஜுமா பிரசங்கத்தின் மூலமாக முதலில் பேசுகிற எனக்கும் பிறகு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குமான உபதேசமாக நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சோதனைகள் ஓர் அருள்கொடை என்கிற தலைப்பின் கீழே நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை எப்படி நாம் அதை அணுக வேண்டும், எந்த அடிப்படையில அதை அணுகி மறுமைக்கான தயாரிப்புக்கு நாம் அதை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற சில செய்திகளை இந்த தலைப்பின் கீழாக உங்களுக்கு மத்தியிலே நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, சோதனை என்பது மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இரவு வந்தால் பகல் வருவது யதார்த்தமோ, வெளிச்சம் இருந்தால் இருள் வருவது யதார்த்தமோ, அதே போல சந்தோஷம் என்கிற ஒரு பகுதி இருந்தால் சோதனை என்கிற பகுதியும் வரும். அன்பார்ந்தவர்களே, இது மனித வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக இருக்கிறது. என்றாலும் கூட இஸ்லாத்தினுடைய பார்வையில ஒரு முஸ்லிம் மறுமையை நம்பி வாழ்கிற, மறுமையில் வெற்றி பெறுவது மட்டும்தான் நம்முடைய லட்சியம் என்று வாழக்கூடிய ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் யதார்த்தமாக அதை கடந்து செல்லக்கூடாது. எல்லோரும் எப்படி யதார்த்தமாக கடந்து செல்வார்களோ அப்படி கடந்து செல்லக்கூடாது. அதன் மூலமாக சொல்லப்பட்ட படிப்பினைகளை புரிந்து அதை முறையாக நாம் கையாள வேண்டும்.
ஏனென்று சொன்னால், சோதனை என்பது ஒரு மனிதனை எந்த அளவிற்கும் கொண்டு போய் நிறுத்தும். சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதிலிருந்து வெளியே வருவதற்காக ஒரு மனிதன் எந்த இடத்திற்கும் செல்வான். பிறரை வீழ்த்தி பிறருக்கு செய்யக்கூடாத துரோகத்தை எல்லாம் செய்து அந்த சோதனையிலிருந்து வெளிவருவதற்கு மனிதன் விரும்புவான். சோதனை வந்தால் அதை மார்க்கம் சொன்ன அடிப்படையில அதை புரியாததன் காரணமாக அந்த சோதனை விட்டும் வெளிவருவதற்கு அல்லாஹ் ரசூல் தடுத்த எதையும் செய்வதற்கு மனிதன் தயாராகுவான். ஏன் சொல்ல போனால், அந்த சோதனை என்பது சில நேரங்களிலே மனிதர்களை ஈமானை விட்டுமே, இஸ்லாத்தை விட்டுமே தூரமாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே சோதனை என்பது முஸ்லிமுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய படிப்பனையை சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, முதலாவதாக ஒரு முஸ்லிம் விதியை நம்பிக்கை கொள்ள வேண்டும். விதி என்பது இஸ்லாத்துல நம்பிக்கை கொள்ளக்கூடிய அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது. விதியை நம்பாதவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. எனக்கு ஏற்படக்கூடிய நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அவைகள் அனைத்துமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்தது. அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி இந்த உலகத்தில் எதுவுமே ஏற்படாது என்கிற முதலாவது விதியின் மேல் ஒரு முஸ்லீமுக்கு நம்பிக்கை என்பது பிறக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான் குர்ஆன்ல, உங்களுக்கு நன்மை கிடைத்தாலும் சரி தீமை கிடைத்தாலும் சரி, நன்மை கிடைத்தது என்று சொன்னால் அந்த நன்மையை கொண்டு நீங்கள் அதிகமாக சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வை மறந்து போகாதீர்கள். எனக்கு கிடைத்தது என்னுடைய முயற்சியால் கிடைத்தது என்று பெருமை அடித்து அல்லாஹ்வை மறந்து போகாதீர்கள். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், அதே போல உங்களுக்கு சோதனை ஏற்பட்டால் அந்த சோதனையின் மூலமாக துவண்டு போகாதீர்கள், மனம் உடைந்து போகாதீர்கள். அங்கேயும் அல்லாஹ்வை மறக்க கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விதியை ரெண்டுக்கும் மத்தியிலே சொல்கிறான். நமக்கு நன்மை ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்வின் புறத்தில் ஏற்பட்டது என்று அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். சோதனை ஏற்பட்டால் அதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு ஏற்பட்டது என்று சொல்லி ஒரு முஸ்லீம் அங்கேயும் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி இரண்டுக்கும் மத்தியிலே சோதனையாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் விதியின் அடிப்படையில் தான் அது நடக்கிறது என்கிற சிந்தனையோடு தான் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவலம்மா அஸாபத்கும் முஸீபத்துன் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும்.
இந்த உலகத்திலே சோதனை பொதுவான மக்களுக்கு ஏற்பட்டாலும் அல்லது தனி நபர்களுக்கு ஏற்பட்டாலும் சோதனை என்பது பொதுவாக இருக்கலாம். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை போல அனைத்து மக்களுக்குமான பொதுவான சோதனையாக இருக்கலாம். அதே போல தனிப்பட்ட நபர்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளாக இருக்கலாம். அந்த சமயத்தில் அல்லாஹ் சொல்றான், இல்லா ஃபி கிதாபி முபீன், அது தெளிவாக அல்லாஹ்வுடைய ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அன்பானவர்களே, எந்த ஒரு சோதனையோ நன்மையோ எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஏட்டிலே அது எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி எதுவுமே நடக்காது என்கிற சிந்தனையோடு தான் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், எதற்காக தெரியுமா? நீ கையிலா தஅஸவ் அலா மா ஃபாத்தக்கும், உங்களுக்கு எது கிடைக்காமல் தப்பிவிட்டதோ அதை பற்றி நீங்கள் கடுமையாக கை சேதப்படாமல் இருப்பதற்காக. வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், எதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தானோ அதை பற்றி அளவு கடந்து நீங்கள் சந்தோஷம் அடையாமல் இருக்க வேண்டும். ரெண்டையும் அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனையின் மூலமாக அதிகமாக கவலைப்படவும் கூடாது, அதிகமாக சந்தோஷப்படவும் கூடாது. நன்மை கிடைத்தால் அதிகமாக சந்தோஷப்படக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் கொடுத்தது. என்னுடைய சுய முயற்சி என்பது அது ஒரு பங்கு தான், மீதம் இருக்கக்கூடிய அனைத்து பங்கும் அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே இருக்கிறது என்கிற சிந்தனையோடு தான் ஒரு முஸ்லீம் சோதனை அணுக வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. பண்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம எதுவுமே நடக்காது. அப்ப சோதனை ஏற்பட்டால் அல்லாஹ் நாடிவிட்டான். அல்லாஹ் நாடினால் அதை யாரும் உலகமே சேர்ந்தாலும் தடுக்க முடியாது. இந்த நம்பிக்கை முஸ்லிமுடைய உள்ளத்திலே ஆழமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆதைத், இறைவா நீ கொடுத்தவற்றை யாராலும் தடுக்க முடியாது. வலா முஅத்தி லிமா மனஅத, நீ தடுத்தவற்றை யாராலும் கொடுக்க முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டது என்று சொன்னால் அங்கே நாம் புலம்புவதற்கு, அளவு கடந்து கவலைப்படுவதற்கு அவசியம் இல்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய நாட்டம் நடந்து விட்டது. நாம் என்னதான் புலம்பினாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மீறி இந்த உலகத்திலே இந்த உலக மக்கள் அனைவரும் சேர்ந்தாலும் ஏதாவது ஒன்றை மாற்றிவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது என்கிற சிந்தனை ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே வரும் பொழுது அங்கே அல்லாஹ்வுடைய நாட்டத்தினுடைய அந்த மதிப்பை, அல்லாஹ் நாடிவிட்டால் அதை யாரும் மாற்ற முடியாது என்கிற அந்த நம்பிக்கையை ஒரு முஸ்லீம் சோதனையினுடைய ஆரம்ப கட்டத்திலே அவன் மேற்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நாம் சோதனையின் மூலமாக முதலாவது நாம் புரிந்து கொள்கிறோம். அது மாத்திரமா? அதோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறுத்திக் கொள்ளவில்லை. அடுத்ததாக எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும், அது எப்படிப்பட்ட சிறிய சோதனையாக இருந்தாலும், நாம் கண்டுகொள்ளாத அளவிற்கு சிறிய சோதனையாக இருந்தாலும், அல்லது நாம் கவலைப்படக்கூடிய பெரிய பெரிய சோதனையாக இருந்தாலும் சரி, எல்லா சோதனைகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக தருகிறான் என்று சொன்னால், அதன் மூலமாக நம்முடைய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். நாம் செய்த தவறுகள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சோதனைகளை தருகிறான். மார்க்கம் அடுத்ததாக சொல்கிறது, உங்களுக்கு ஏற்பட்ட சோதனையின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அது மாத்திரமல்ல, பாவங்கள் ஒரு பக்கம் மன்னிக்கப்படுகிறது, அதே போல நன்மைகள் அவனுக்கு அதிகப்படுத்தப்படுகிறது. நன்மைகள் அவனுக்கு அதிகப்படுத்தப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் ஒரு துவா செய்கிறான் என்று சொன்னால் அந்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கீகரித்து இந்த உலகத்திலேயே அவன் கேட்டதை கொடுக்காவிட்டால் அதுவும் ஒரு சோதனை. இன்றைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் சொன்னா, நமக்கு கேட்ட துவா நமக்கு கைகூடாவிட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கைவிட்டு விட்டான் என்று கருதுகிறோம். ஆனால் அதுவல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க துவா செய்றீங்க, அந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டதை உலகத்தில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மீதம் ரெண்டு முறை இருக்கிறது. கேட்டதை கொடுக்கிறது துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு முறைதான். இன்னும் இரண்டு முறைகள் இருக்கிறது. அந்த ரெண்டு முறையின் மூலமாக உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவது சொன்னாங்க, ஒன்று கேட்டது உலகத்துல கிடைக்கும், அது ஒண்ணு. இரண்டாவது சொல்றாங்க, வஇம்மா ஐயத்தஹிரஹா ஃபில் ஆகிரா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் கேட்டதை கொடுக்காமல் இருந்ததற்காக, அதுவும் ஒரு சோதனை. அந்த சோதனைக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு அதற்கு பகரமாக மறுமையில் அதை அல்லாஹ் பிற்படுத்தி அவனுக்கு மறுமையில் சிறந்த நன்மை கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். இது துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இன்னொரு முறை.
யோசிச்சு பாக்குறோமா? யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம கேட்டது கிடைக்கலன்னு சொன்னா நம்ம மனம் உடைந்து போகிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கைவிட்டதை போல கருதி கொள்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? உலகத்துல கேட்டது கிடைக்கும், அல்லது உங்களுக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு அதை பிற்படுத்தி அதற்கான பலனை மறுமையில் அல்லாஹ் தருவான். இரண்டாவது. மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ இம்மா ஐ யஸ்ரிஃப அன்ஹு மின ஸூஇ மிஸ்லஹா, இல்லை என்றால் உங்களுக்கு கேட்டதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்காமல் இருந்ததற்காக, அந்த சோதனை உங்களுக்கு ஏற்பட்டதற்காக உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட இருந்து அந்த சோதனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதன் மூலமாக அதை சோதிக்காமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை பாதுகாக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த துவாவாக இருந்தாலும் கூட அந்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால், அதாவது நமக்கு உலகத்திலே கொடுக்காமல் இருந்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான், உலகத்துல கொடுக்காம இருந்தா அல்லாஹ் என்ன செய்யறானா, மறுமையில் அதை பிற்படுத்தி தருகிறான். எந்த ஒரு சாதாரண ஒரு சிறிய ஒரு துவாவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் உலகத்திலே கொடுக்காமல் போய்விட்டால் அதற்காக அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமையிலே அதை அதற்கான நன்மை தருகிறான். இல்லை என்றால் உங்களுக்கு உலகத்திலே ஏற்பட இருந்த ஏதாவது ஒரு சோதனை அதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீக்கி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அந்த அடிப்படையில இப்ப ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அப்படி என்றால் நாங்கள் நிறைய அல்லாஹ்ட்ட கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅக்ஸிர், ஆம், அல்லாஹ்ட்ட நிறைய கேட்டுக்கொண்டே இருங்க. எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதுவெல்லாம் மறுமையில் உங்களுக்கு கிடைக்கும் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம். யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுப்பது ஒன்றாக இருக்கும், ஆனால் மறுமையில் கொடுப்பது பல மடங்காக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில் கொடுத்தான் சொன்னா அதுதான் ஒரு மூமினுக்கு சிறந்த ஒன்றாக இருக்கிறது. எனவே சோதனை என்பது மனிதனுடைய பாவத்தை அழிக்கிறது, நன்மை அதிகப்படுத்துகிறது. எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீமுக்கு வந்து சிறிய ஒரு முள் குத்துனா கூட, சிறிய ஒரு வேதனையாக இருந்தாலும் கூட அதன் மூலமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய பாவத்தை அழிக்கிறான் என்று சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க. அப்ப சிறிய ஒரு வேதனை ஏற்பட்டாலும் சோதனை ஏற்பட்டாலும் அதன் மூலமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவத்தை அழிக்கிறான் என்றால், சோதனை அதிகமானால், சோதனை அதிகமாக இருந்தால் நாம் பாக்கியசாலிகள். சோதனை யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க யாரு? அவங்கதான் பாக்கியசாலிகள். இன்றைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? சோதனையே வரக்கூடாது, எந்த ஒரு சிறிய சோதனை வந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத மக்களாக இருக்கிறோம் என்றால், அன்பானவர்களே, நம்முடைய ஈமானை சுய பரிசோதனை நாம் செய்ய வேண்டும். மறுமைக்காக நாம் வாழ்கிறோமா அல்லது இந்த உலகத்திற்காக வாழ்கிறோமா? மறுமைக்காக வாழ்ந்தால் எனக்கு அதிகமாக சோதனை வர வேண்டும், அதைத்தான் நான் விரும்ப வேண்டும். ஏனென்றால் அதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய பாவத்தை அழிக்கிறான், மறுமையில் அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய சோதனையும் எனக்கு தான் வர வேண்டும் என்று விரும்பணும். இன்னைக்கு நம்ம எப்படி விரும்புறோம்? எனக்கு ஏதாவது சோதனை வந்துச்சுன்னு சொன்னா எனக்கு மட்டும் ஏன் சோதனை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வரலையே, இந்த அவனுக்கு வரலையே, என்னை போலதானே அவனும் இருக்கிறான், அவனுக்கு என்னுடைய வயசு தானே, என்னை போலத்தானே அவனும் இருக்கிறான், எனக்கும் அவனுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது என்று புலம்புகிறோமா இல்லையா? எனக்கு வரக்கூடாது, ஆனா பக்கத்துல உள்ளவனுக்கு வந்தா பிரச்சனை இல்லை, அது நமக்கு பாதிப்பு இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் சோதனை தனக்கு வர வேண்டும் என்று விரும்ப வேண்டும். ஏன்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவத்தை அழிக்கிறான், நன்மை அதிகமாக கொடுக்கிறான், மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதன் மூலமாக நமக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று சொன்னா அப்ப சோதனையை ஒரு முஸ்லீம் விரும்பக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு ஒரு சஹாபிய பெண்மணி வராங்க. சஹாபாக்களை பாருங்க, எந்த அளவுக்கு சோதனையை விரும்பினாங்க. சஹாபாக்கள் சோதனை அதிகமா வருவதை விரும்பினார்கள். ஒரு பெண்மணி வராங்க, அவங்களுக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, எனக்காக துஆ செய்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் ஷிஅதி இதா சபர்தி லக அல் ஜன்னா, உனக்கு லக்கி அல் ஜன்னா, நீ பொறுமையாக இருந்தால், நீ இந்த சோதனைக்காக அல்லாஹ்விடத்திலே பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? உங்களுக்கு அதற்காக சுவனத்தை தருவான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. சோதனை வந்தா அல்லாஹ் என்ன செய்யறான்? அதற்காக சுவனத்தை தருகிறான் என்று ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணிகிட்ட சொல்றாங்க. அந்த பெண்மணியுடைய நிலைமையை பத்தி ஹதீஸ்ல வருது. அவங்க திரும்ப சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லாஹ், சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு இந்த வலிப்பு நோயை நிவாரணம் தர வேண்டாம், அல்லாஹ் அதை நீக்க வேணாம், ஆனா அந்த வலிப்பு நோய் நான் தெருவுல கிடந்த அப்படியே கீழே உருளுவேன், அப்படி உருளும் பொழுது என்னுடைய ஆடை நீங்கி விடுகிறது, ஆடை அகன்று விடும், அதன் மூலமா அந்நிய ஆண்கள் என்னை பார்க்க கூடும், எனவே அந்த ஆடை அகலாமல் இருப்பதற்கு மட்டும் துவா செய்க, அதுபோதும், அந்த நோய் அப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சஹாபிய மக்கள், பெண்மணிகள் யாராக இருந்தாலும் சரி, சஹாபாக்கள் சோதனை விரும்பினாங்கன்னு பார்க்கிறோம்.
சோதனையை விரும்பினாங்கன்னு பாக்குறோம். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல வரலாறுல பதிவு செய்யப்படுகிறது, மிகப்பெரிய ஒரு காலரா நோய் வந்தது. அந்த காலரா நோயின் மூலமாக மிகப்பெரிய தொற்று நோய், கொரோனாவை விட மிகப்பெரிய தொற்று நோய், பல ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் வஃபாத்தானாங்க. வரலாறுல பதிவு செய்யப்படுகிறது. லுகர்ல வந்து ஒரு நபர் வந்து இமாமாக நின்றாரு சொன்னா அசர்ல அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தப்படும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருந்தது. அப்ப சஹாபாக்களை பத்தி பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்களுக்கு தொற்று வந்தா அந்த தொற்றுக்கான அடையாளங்கள் உடலில் தென்பட்டால் சஹாபாக்கள் என்ன செய்வாங்களா, அந்த உடலில் தென்படக்கூடிய அடையாளத்தை முத்தமிடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். ஏன்னு சொன்னா அதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய பாவத்தை அழிக்கிறான், நன்மையை மறுமையை உயர்த்துகிறான், அது எனக்கு போதும். இந்த உலகத்துல என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மறுமை நன்மை அதிகப்படுத்தப்படுவது, அதற்காக இந்த உலகத்தில் எந்த சோதனையும் நான் தாங்கிக் கொள்வேன் என்கிற சிந்தனையில் தான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மாத்திரமா, யார அல்லாஹ் விரும்புறானோ, யார அல்லாஹ் அதிகமாக விரும்புறானோ, யார அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமாக விரும்புகிறானோ அவர்களை அதிகமாக அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த உலகத்துல யார் அல்லாஹ் அதிகமா விரும்பினா? நபிமார்களை. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஷத்து நாசி பலாஅன் அல் அம்பியா, மக்களிலேயே மிக மிக அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நபிமார்களாக இருந்தா அவங்கள அல்லாஹ் அதிகமா விரும்புறான். யார் அல்லாஹ் அதிகமா விரும்புறானோ அவர்களுக்கு தான் அதிகமான சோதனையை கொடுக்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நமக்கெல்லாம் தெரியும், கடுமையான தொழுநோய், உடம்பெல்லாம் அழுகி போச்சு. கட்டின மனைவி கூட ஒரு கட்டத்துல பக்கத்தில் வருவதற்கு வெறுக்கிறாள். அந்த அளவிற்கு உண்டான நோய் யாருக்கு? அய்யூப் நபிக்கு. எல்லா நபிமார்களுக்கும் சோதனை ஏற்பட்டது. அப்ப என்ன அர்த்தம்? யார் அல்லாஹ் அதிகமா சோதிக்கிறானோ அவர்கள் அல்லாஹ் விரும்புறான். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சும்ம சாலிஹூன், நபிமார்களுக்கு பின்னால அதற்கு பின்னால் எவர்கள் மிக நல்லவர்களாக இருக்கிறார்களோ, யார் நபிமார்களுக்கு பின்னால மிக நல்ல மக்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான். சும்மல் அம்சல பல் அம்சல், அதற்கு பின்னால எவர்கள் நல்ல மக்களாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு சோதனை உண்டு என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவன் யார் அல்லாஹ் அதிகமா விரும்புறானோ அவர்களுக்கு அதிகமாக சோதனையை கொடுக்கிறான். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எனக்கு சோதனை அதிகமாக இருக்கிறதா அல்லது சோதனை இல்லாம நான் வாழ்றேனா?
சோதனை விட்டும் அதிகமாக வெளியே தூரமாகுவதற்கு நான் விரும்புகிறேனா? சோதனை வருவதை ஏற்றுக்கொண்டு சோதனையை நான் பொருந்திக் கொண்டு வாழ்கிறேனா? யோசிச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரை அதிகமாக விரும்புகிறானோ அவர்களை தான் அதிகமாக சோதிக்கிறான் என்கிற செய்தி நம்ம பார்க்கணும். எனவே சொல்லப்பட்ட விஷயத்தை புரிந்து கொண்டு செயல்படுகிற மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.